மீண்டும் டெல்லி செல்கிறார் அண்ணாமலை, நடக்க போவது என்ன, தலைவர் பதவி தப்புமா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மீண்டும் ஒரு பிரேக்கிங் நியூஸ். இதுல அண்ணாமலையோட தலைவர் பதவி தப்புமா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா நாம இந்த மாதிரியான மீண்டும் மீண்டும்ங்கிற இந்த கொடூரமான பிரேக்கிங் நியூஸ்ல இருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நாட்டில் இந்த ஒரு விஷயம் நடந்தாலே போதும், இந்த மாதிரியான பிரேக்கிங் நியூஸ்கள்லாம் பெருமளவுக்கு குறைஞ்சிரும். அதாவது Chennai to Delhi, Coimbatore to Delhi, இதுக்கு டைரக்ட் ஃப்ளைட் சர்வீஸ் இருக்கவே கூடாது. இது இல்லாமல் போச்சுனாவே பேரலாக அந்த பக்கம் நம்ம ஊரில் பிரேக்கிங் நியூஸுகளும் குறைய ஆரம்பிச்சிடும். டெல்லி போகணும்னா ரெண்டே வழி தான். ஒன்று ரயிலில் தான் போகணும், அது முழுசாக 3 நாள் ஆகிற வேலை. ஃப்ளைட்டில் போனால் 3-4 ஃப்ளைட்டு மாறி தான் போகிற மாதிரி இருக்கணும், முழுசாக ஒரு நாளாவது ஆகணும். அப்போ தான் இந்த மாதிரியான பிரேக்கிங் நியூஸுகள் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி போகிறதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயமா இருக்குது. அதிகபட்சமாக 2.5 மணி நேரம் தான். அதுக்குள்ளே இங்கிருந்து டெல்லிக்கு கொண்டு போய் விட்டுறான் ஏர்லைன்ஸ்காரன். ஒரு மாதிரி பயணமும் சொகுசாக இருக்கிறதுனால அதிமுக காரங்கெல்லாம் அடிக்கடி டெல்லிக்கு கிளம்பிடுறாங்க. 7 மணி ஃப்ளைட்டில் எடப்பாடியார் போகிறாரு. அங்கே போய் அண்ணாமலையை பற்றி அமித்ஷா கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் அவர் வத்தி வைக்க, அதுக்கு விளக்கம் சொல்றதுக்காக அண்ணாமலை 8 மணி ஃப்ளைட்லேயே டெல்லிக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் இன்னொரு பெரிய கூத்து என்னன்னா, இந்த அண்ணாமலை, வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையர், எடப்பாடியார் இந்த மாதிரியான அதிமுக காரங்க இவங்க பேர்லையெல்லாம் டெல்லி டிக்கெட் புக் பண்ணப்பட்டா, சென்னையிலிருந்தோ கோயம்புத்தூர்ல இருந்தோ ஏர்லைன்ஸ் டிக்கெட் புக் பண்ணப்பட்டா அந்த டீட்டெயிலை அடுத்த செகண்டே நம்மூர் நியூஸ் சேனல்காரங்களுக்கு ஏர்லைன்ஸ்காரன் கொடுத்துட்றான். இந்த பாருப்பா, இவங்க டெல்லிக்கு கிளம்பிட்டாங்க, இதை வச்சு நீங்கள் எதையாவது கிளப்பி விடுங்க, வியாபாரத்தை பார்த்துக்கங்கன்னா டேட்டா இமீடியட்டாக டிரான்ஸ்ஃபர் ஆயிருது. ஸோ நம்மூர் மீடியாக்களும் பிரேக்கிங் நியூஸ்களையா போட்டு தள்ளுது. அதுலேயும் அண்ணாமலை என்னைக்கு டெல்லி போறாரு, டெல்லியிலிருந்து எப்போ திரும்பி வர்றாருங்கிறதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுதோ இல்லையா, நம்மூர் நியூஸ் சேனல்காரங்களுக்கும் பிரஸ்காரங்களுக்கும் இமீடியட்டாக தெரிஞ்சிருது. அண்ணாமலை வந்து இறங்குறதுக்கு முன்னாடியே இவங்க ஏர்போர்ட்ல ரெடியாக இருக்கிறாங்க. எக்கு தப்பா அவர் வாயை கிண்ட, அவரும் தப்பு எக்கா எதையாவது சொல்ல இமீடியட்டா அடுத்த நாள் காலையில் 7 மணி ஃப்ளைட்டை பிடிச்சி முத நாள் ஏர்போர்ட்ல கொடுத்த பிரஸ் மீட்டுக்கு விளக்கம் சொல்றதுக்காக இமீடியட்டா டெல்லிக்கு போக வேண்டியதா இருக்குது. ஸோ அண்ணாமலையோட பதவியை அவர் காப்பாத்திக்கிறதா இருக்கட்டும், அதிமுகங்கிற அந்த கட்சியை எடப்பாடியார் காப்பாத்திக்கிறதா இருக்கட்டும், இன்னும் என்ன விஷயமா வேணும்னாலும் இருக்கட்டும், டெல்லி டைரக்ட் ஃபிளைட் சேவையை கட் பண்ணாவே பாதி பிரச்சனை தீந்துரும், முக்காவாசி பிரேக்கிங் நியூஸ்கள்லாம் இல்லாம போயிடும். தமிழ்நாட்டில் இருந்து டெல்லிக்கு போற அந்த பயணம்ங்கிறது எந்த அளவுக்கு சிரமமானதா மாறுதோ அந்த அளவுக்கு அண்ணாமலை, அதிமுக, ஒட்டுமொத்த தமிழ்நாடு எல்லாருக்குமே தான் நான் சொல்ல வர்றது. அப்புறமா இந்த அண்ணாமலையோட பதவி பறிப்பு சம்பந்தமா நக்கீரன் பிரகாஷ் ஒரு தகவலை சொல்லியிருந்தாரு. அதாவது அண்ணாமலையுடைய மெயின் எனிமியே எடப்பாடியார் தான். எடப்பாடியார் அமித்ஷா கிட்ட கண்டிஷன் போட்டிருக்கிறாரு, அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து தூக்குங்க, அப்புறமா தான் நம்ம கூட்டணி சாத்தியப்படுங்கிற மாதிரி அவர் ஒரு டிமாண்ட் அமித்ஷா கிட்ட வச்சிருக்கிறாரு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் அமித்ஷா அண்ணாமலையோட பதவியை காலி பண்ண போறாருங்கிற மாதிரி பொது வெளியில ஒரு கருத்து இருக்குது. அதை நிறைய பேர் நம்பவும் செய்யறாங்க. ஆனா உண்மைங்கிறது அது இல்லை. எடப்பாடியோட அண்ணாமலைக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. உண்மையில அண்ணாமலைக்கு எதிராக 3 Cகள் கொண்ட ஒரு பெரிய ஃபைல் டெல்லிக்கு அனுப்பப்பட்டிருக்குது. அதை அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி பெருந்தலைகள் தான். அதுல அவங்க அண்ணாமலை எந்தெந்த மாதிரியெல்லாம் தன்னோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாரு, பணம் பார்த்திருக்கிறாரு, கலெக்ஷனை போட்டிருக்கிறாரு. அந்த 3 Cங்கிறது என்னன்னா கரெக்ஷன், கலெக்ஷன், கம்ப்ளைண்ட். அதாவது அண்ணாமலை ஆட்டையை போட்ட விவரங்களை எல்லாம் ஒரு ஃபைலா ரெடி பண்ணி அதை ஒரு கம்ப்ளைண்டா டெல்லிக்கு பிஜேபி பெருந்தலைகள்லாம் அனுப்பி வச்சிருக்குது. அதன் மேலதான் டெல்லி பிஜேபி மேலிடம் ஆக்ஷன் எடுக்க போகுது. அதனாலதான் அண்ணாமலையை கட்டம் கட்டிட்டாங்க. அண்ணாமலையோட எதிரிகள்ங்கிறது அந்த 3 Cகள் தான், எடப்பாடி கிடையாது அப்படிங்கிறது நக்கீரன் பிரகாஷ் நேற்று சொன்ன ஒரு விஷயம். ஆக்சுவலா இதையெல்லாம் நக்கீரன் பிரகாஷ் சொல்லி தான் நாம தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். அண்ணாமலையே ஆல்ரெடி ஒரு மாதிரி ஒப்புதல் வாக்கு மூலமா இதை ஏகப்பட்ட தடவை கொடுத்துருக்கிறாரு. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மாசத்துக்கு 8 லட்ச ரூபா செலவுக்கு காசு கொடுக்குறாங்க, அதை நம்பி தான் நான் வாழ்றேன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன, நான் ஒரு மொல்ல மாதிரி தான், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு அண்ணாமலையே ஒத்துக்கிட்டதா தான் அதுக்கெல்லாம் அர்த்தம். அது இல்லாம அரசியல்ங்கிறதே 1000 தகுடு தத்தங்கள், 1000 பித்தலாட்டங்கள், 1000 மொல்ல மாதிரித்தனங்கள் எல்லாம் கலந்த ஒரு விஷயம்தான். அரசியல்ல அதிகபட்சமா நாம அரசியல்வாதிகள்கிட்ட எதிர்பார்க்கறதுங்கிறது குறைஞ்சபட்ச நேர்மை. அவங்க கொண்டிருக்கிற கொள்கைக்கு குறைஞ்சபட்ச நேர்மையோட நீண்ட நெடுங்காலம் இருக்கிறாங்களா, இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறதான் நாம அதிகபட்சமா அரசியல்வாதிகள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதை தாண்டியெல்லாம் அங்கே புனித புண்ணாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அரசியலில் அண்ணாமலையும் ஒன்றும் மனித புனிதரெல்லாம் இருக்க முடியாது. அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிற சங்கிகள் வேணும்னா கூமுட்டையா இருக்கலாமே தவிர நாம் அப்படி இருக்க முடியாது. அண்ணாமலைகிட்டெல்லாம் அத்தனை மொல்ல மாதிரித்தனமும் இருக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் எவன்லாம் நான் தான் உண்மையை நேர்மைக்கெல்லாம் ஓனரு, உலகத்தில் நேர்மையை ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுத்ததே நான் தான் பேசிட்டு திரியிறானா அவன் தான் ஆகச்சிறந்த மொல்ல மாதிரியெல்லாம் இருப்பான். இப்போ மோடியை பிரதமராக வச்சுக்கிட்டு நம்ம ஊரில் பிஜேபி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க தானே மொல்ல மாதிரிகள்லையே ஆகச்சிறந்த மொல்ல மாதிரிகள். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இந்த இடத்துல அந்த 3 C மேட்ரை எதுக்காக சொல்றேன்னா, அந்த 3 Cன்ற அந்த விஷயம் ரொம்ப கேட்சியா இருந்தது. அண்ணாமலை ஃபைல்ஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஒரு மாதிரி கவர்ச்சிகரமா இருந்தது. ஏன்னா வழக்கமா ஃபைல்களை அண்ணாமலை தான் ரெடி பண்ணுவாப்புல, இந்த மாதிரி கேட்சியான விஷயங்களை அண்ணாமலை தான் மற்றவங்களுக்கு எதிராக ரெடி பண்ணுவாப்புல. டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2ன்னு ஏதோ ஒரு தகர பெட்டியில் என்னத்தையோ போட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் ஆளுநரை பார்த்த கூத்தையெல்லாம் அண்ணாமலை தான் பண்ணுவாப்புல. இப்போ அண்ணாமலைக்கு எதிராகவே ஃபைல்கள் டெல்லிக்கு அனுப்பப்பட்டிருக்குதுன்னா கேட்கறதுக்கே அது ஒரு மாதிரி கவர்ச்சியா இல்லையா? அதுக்காக தான் இந்த விஷயத்தை இங்க சொல்ல வந்தேன். அண்ணாமலை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போன அந்த தகர பெட்டிக்குள்ள என்ன இருந்ததுன்ற விஷயமெல்லாம் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத கூமுட்ட சங்கிகள் உட்பட. சரி, எது எப்படி இருந்தாலும் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு ஃபைல் தயாரிக்கப்பட்டு டெல்லிக்கு அனுப்பப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த செய்தியை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி கிளுகிளுப்பா இருக்குது. அவ்வளவுதான். அப்புறம் ஆதவ் அர்ஜுனா சம்பந்தமா ஒரு விஷயம் பேசிடுவான். அதாவது இளைஞர்கள் மத்தியில் விஜய்க்கு ஏதோ பெரிய செல்வாக்கு இருக்குது, அத்தனை இளைஞர்களும் விஜய் பின்னாடி தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி தொடர்ந்து ஒரு நேரேட்டிவ் நம்ம ஊரில் செட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்குது. சில பேர் அதை நம்பவும் செய்கிறாங்க. விஜயும் அதை ஒரு கிளைமாவே எடுத்துக்கிறாரு. இளைஞர்களோட கட்சினா அது வேற, அந்த கட்சி நம்ம கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் கூவிட்டு திரிகிறாரு. இது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு நடந்திருக்குது. அதாவது நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரைவேட் காலேஜில் நடந்த ஆண்டு விழாவுக்கு ஆதவ் அர்ஜுனாவை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்கிறாங்க. அவரும் அதுக்கு போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஐ மீன் சர்ச்சையை கிளப்பி விட்டுட்டு வந்திருக்கிறாரு. அதாவது அது ஒரு பிரைவேட் காலேஜ் ஃபங்க்ஷனு, அங்க போய் இவர் அரசியல் பேசலாமா? ஆனாலும் பேசியிருக்கிறாரு. அதாவது அடுத்தது நம்ம ஆட்சி தான், நம்ம தலைவர் விஜயோட ஆட்சி தான், அதுல யாருக்கு என்ன சந்தேகம்னு இவர் ஒரு மாதிரி ஆர்கசமிக்கா பேச, அந்த பக்கம் எதிர்த்தாப்புல இருந்த இளைஞர்கள் ஒரு 7-8 பேரு எடுத்து ஆட்டியிருக்கிறாங்க. அட தவெக கொடியதாங்க, இதுக்கு நன்றி கடனா ஆதவ்ஜியும் அவர் பங்குக்கு அவரதை எடுத்து ஆட்டியிருக்கிறாரு. அட அவரோட கையங்க. நான் இப்படி சொல்லும் போதே உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கேள்வி வரலாம், ஏன்டா இந்த ஆளையெல்லாம் எவன்டா காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டான்? இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்னடா வேலை? எரும மாடு மேயிற இடத்துல எலான் மஸ்க்கு என்னடா வேலை? கார் ஃபேக்டரியில கழுதைகளுக்கு என்னடா வேலை? இந்த ஆளுக்கு அங்க என்னடா வேலை? அவனுங்களுக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? காலேஜ் நடத்துறானுங்களா இல்லை வேற ஏதாவது கழுதை மேய்க்கிற கம்பெனி நடத்துறானுங்களா? இந்த ஆளை என்ன வெங்காயத்துக்கு அங்க கூப்பிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி வரலாம். கூடவே இந்த ஆளை எவன் கூப்பிட்டுருக்க போறான்? இந்த ஆளே பேயிங் கெஸ்டா தான் போயிருப்பாப்புல. நான் துட்டை கொடுக்குறேன், நீங்க எனக்கு வரவேற்பை கொடுங்க, ஒரு மாதிரி உங்களுக்கு விளம்பரம் எனக்கு விளம்பரம்ங்கிற மாதிரி இவர் பேயிங் கெஸ்டா தான் அங்க போயிருப்பாருன்னு நீங்க சொல்ல வர்றது எல்லாமே எனக்கு புரியுது. உண்மைதான். இவரை எவன் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்க போறான்? இவரா பேயிங் கெஸ்டா அங்க போய் உக்காந்துட்டு வந்திருக்கிறாரு, அதெல்லாம் உண்மைதான். அங்க எதிர்த்தாப்புல நின்று எடுத்து ஆட்டினானுங்க பாத்தீங்களா? அட தவெக கொடியுங்க, அவனுங்களும் இவரால் செட் பண்ணப்பட்ட ஆட்களா கூட இருக்கலாம், அதெல்லாம் வேற கதை. நான் சொல்ல வர்றது என்னன்னா, அங்க எதிர்த்தாப்புல நின்று எடுத்து ஆட்டினானுங்கல்ல, அட தவெக கொடியதாங்க, அவனுங்கெல்லாம் இவரால் செட் பண்ணப்பட்டவங்களா இல்ல தன்னெழுச்சியா எடுத்து ஆட்டினானுங்களா? அட அந்த கருமம் பிடிச்ச விஜய் கட்சியை கொடியதாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இதுல மேட்ரு என்னன்னா, அங்க ஒரு 5-6 பேர் தான் இந்த சில்லறத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே தவிர அங்கே உக்காந்துருந்த பரந்துபட்ட மாணவர்கள் மூஞ்சிலெல்லாம் எந்த பரவசமும் இல்லை. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா பேசும்போதெல்லாம் அங்கே எவன் மூஞ்சிலையும் ஈயாடலை. யாரா இவன் பைத்தியக்காரன், இங்கே வந்து ஆட்சியை பிடிக்கிறேன் ஆட்சியை பிடிக்கிறேன் காட்சியை பிடிக்கிறேன்லாம் பேசி தெரிகிறான். சீக்கிரமாக பேசி தொலைங்கடா, முடிச்சு தொலைங்கடா, ஏதாவது பாட்டை கீட்டை போட்டு விடுங்கடா, ஏதாவது கலை நிகழ்ச்சி மாதிரி எதையாவது பண்ணி தொலைங்கடா, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னா விட மாட்டானுங்க போல, இவனை எவன்டா கூட்டிட்டு வந்தது அப்படிங்கிற மோட்லையா தான் அத்தனை பேர் இருந்தாங்க. அந்த 8 கிறுக்கனுங்க மொத்தமாக என்னன்னா 8 8 கிறுக்கனுங்க தான் வருவானுங்க. அவனுங்க தான் கையில் பிடிச்சி அந்த கொடியை ஆட்டிக்கிட்டு ஆதவ் பேச்சுக்கு ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களே தவிர இந்த மற்ற இளைஞர்கள் மூஞ்சிலையெல்லாம் ஒரு பரவசமும் இல்லை. இன்ஃபேக்ட் அங்கே ஆதவ் அர்ஜுனாவுக்கு பதிலாக விஜய் போயிருந்தாலுமே அதுதான் நடந்திருக்கான். விஜய் பேச்சை ஒரு 10 நிமிஷம் கேட்டிருப்பாங்க பொறுமையா, அவ்வளோதான். அதுக்கு மேலையெல்லாம் அந்த இளைஞர் கூட்டம் செமத்தியா டென்ஷன் ஆயிருக்கான். யோ உனக்கு எதுக்கே அரசியல், உனக்கு தான் அதெல்லாம் வரலையே, உன் பொழப்பு என்ன, நடிக்கிறது தானே ஆடுறது தானே, தான் அவ்வளவு பெரிய மேடை இருக்குல்ல, ஒரு ஆட்டத்தை போடு, நாங்களும் சேர்ந்து கூடவே குத்தாட்டத்தை போடுறோம், ஒரு மாதிரி குதூகலமாக இருந்துட்டு போவான். அரசியல் கதையெல்லாம் எவையா கேட்டான், உனக்கு வராத வேலையெல்லாம் எதுக்கு, அந்த கருமத்தையெல்லாம் நாங்கள் காதில் கேட்கணுமா அப்படின்னு தான் பண்ணியிருப்பாங்க. விஜய் போயிருந்தாலே அதுதான் நடக்குங்கிற போது ஆதவையெல்லாம் கல்லை கொண்டு அடிக்காம விட்டானுங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்னு தெரிச்சு ஒடியாந்துருப்பாப்ல. ஆக்சுவலா இளைஞர்கள் எல்லாருமே விஜய் பக்கம் இருக்கிறாங்கன்னு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணப்படுதுல, அதுவே ஒரு கடைஞ்செடுத்த மித்து, கடைஞ்செடுத்த கட்டுக்கதை. இளைஞர்கள் எல்லாருமே கூமுட்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இளைஞர்கள் மத்தியில விஜய்க்கு பெரிய செல்வாக்கு இருக்குது. கணிசமான இளைஞர்கள் விஜய் ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க, அதுவும் உண்மை. அதே மாதிரி 7-8 கழுத வயசான எரும மாடுகளும் நிறைய பேர் விஜய் ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க, அதுவும் உண்மை. இப்போ சீமான் கதைங்கிறது எப்படி, சீமானோட பீத்த அரசியல் கதைகளை எல்லாம் கேட்டுட்டு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு கடந்து போற இளைஞர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதே 7-8 கழுத வயசான எரும மாடுகள் ஏகப்பட்டது சீமானால தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், இந்த திராவிடங்கிறதே தமிழ்நாட்டை அழிக்க வந்த ஒரு கான்செப்ட்னு நம்பிக்கிட்டு அதை பரப்பிக்கிட்டு அதை பேசிக்கிட்டு அதில் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு திரியிற ஒரு குரூப் இருக்குதுல்ல, எக்ஸாக்டா விஜய்க்கும் அப்படித்தான். இளைஞர்கள் மத்தியிலையும் விஜய்க்கு ஆதரவும் எதிர்ப்பும் இருக்குது. 7-8 கழுத வயசான எரும மாடுகள் மத்தியிலையும் விஜய்க்கு கணிசமான ஆதரவும் பெரிய அளவுக்கு எதிர்ப்பும் இருக்குது. இதுதான் பிராக்டிகலான உண்மை. இளைஞர்கள்னாவே கூமுட்டைகளாக தான் இருப்பான், அவன் ஒன்று சீமானுக்கு கைதட்டுவான், இல்லைன்னா விஜய்க்கு கைதட்டுவான் அப்படின்னு செட் பண்ணப்படுற நேரேட்டிவ்ங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். நம்ம ஊர் இளைஞர்களை ஒரு மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்கன்னு அர்த்தம். விஜயெல்லாம் ஒரு ஆளா, விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரா, அப்படியா, அவர் அங்கே வந்து என்னத்தை நட போறாரு, புடுங்கி கிழிக்க போறாரு அப்படின்னு பேசுற இளைஞர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி கூடவே இன்னொரு பீத்த நேரேட்டிவும் செட் பண்ணப்படுது. அதாவது நாங்கள் சினிமாவில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகள், நாங்கள் சினிமாவில் தான் அஜித் ரசிகர்களா, ரஜினி ரசிகர்களா, சிவகார்த்திகேயன் ரசிகர்களா, இன்னும் சிம்பு, சூர்யா, இன்னும் தனுஷ் இவங்களோட ரசிகர்களெல்லாம் பிரிஞ்சு கிடப்போம். அதுவே அரசியல்னு வந்துட்டா நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவோம்ப்பா, எங்கள் ஓட்டு அத்தனையும் விஜய்க்கு தான்ப்பா அப்படின்னு சில அரசியல் ஆளுமைகள் புலனாய்வு புலிகள்லாம் பேசிட்டு திரியிறானுங்க. அதாவது சினிமா ரசிகன்னு ஒருத்தன் இருந்தான்னாவே அவன் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கிற மாதிரி ஒரு நேரேட்டிவ் அவங்கெல்லாம் செட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அதுவே ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் தான். இப்போ என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கும் ஒரு 7-8 கழுத வயசு ஆகுதுன்னு வைங்க. ஆனாலும் சில்லற பையன் மாதிரி விஜய் வந்தாதான்ப்பா நாடு நல்லா இருக்கும், இது வரைக்கும் இவங்க எல்லாம் நாட்டை கெடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு நமக்கு இருக்கிற கட்டங்கடைசியான ஒரே ஒரு வாய்ப்பு விஜய் தான், அவர் வந்தாதான் அப்படின்னு பேசுகிற ஆளுன்னு வைங்க. அவர்கிட்ட நான் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்டேன், ஏப்பா தம்பி, இப்போ அஜித் அரசியலுக்கு வந்து இதே மாதிரி விஜய் பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா நீ இப்படி தான் சொல்லுவியா? அஜித்தால தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், வேற யார் தமிழ்நாட்டை காப்பாத்துறதுங்கிற மாதிரி கேள்வி கேட்பியா? இல்லை அஜித்துக்கு இமீடியட்டா ஓட்டை போட்டுட்டு தான் நீ அடுத்த வேலையை பார்ப்பியா? இல்லை உன் குடும்பத்தையே கூட்டிட்டு போய் குத்த சொல்லுவியா? என்ன பண்ணுவேன்னு கேட்டா ஒரு நிமிஷம் அவர் தடுமாறி போயிட்டாரு. இந்த மாதிரியான ஒரு கேள்வியை அவர் எதிர்பார்க்கல. அப்புறம் சில வினாடிகள்ல சுதாரிச்சுக்கிட்டு அதை எப்படி போட முடியும், அதெல்லாம் ரஜினி அஜித் அதெல்லாம் யாருக்கு நான் ஓட்டு போட மாட்டேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு அவர் ஒரு பதிலை சொன்னார். அப்போதான் நான் கேட்டேன், சரி நீ ரஜினி அரசியலுக்கு வந்தால் போட மாட்ட, விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருங்கிறதுக்காக ரஜினி ரசிகை மட்டும் என்ன கூந்தலுக்கு விஜய்க்கு போடணும், அதுக்கு என்ன நியாயம் இருக்குதுன்னு நான் கேட்ட கேள்விக்கு அவங்ககிட்ட பதிலே கிடையாது. ஏன்னா வளைச்சு வளைச்சு விஜய் ரசிகர்கள் மற்ற நடிகர்களின் ரசிகர்கள் மேல வன்மத்தை கொட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் ஃபேமஸான ஆட்கள் ரஜினி, கமல், சூர்யா, தனுஷ், சிவகார்த்திகேயன் இந்த மாதிரியான நடிகர்களோட படம் வந்ததுன்னு வச்சுங்க, இந்த விஜய் ரசிகர்கள் கூந்தலானங்களுக்கு என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க? இமீடியட்டா போய் அந்த படத்தை அடிச்சு நொறுக்கிறது, அதை பத்தின நெகட்டிவ் ரிவ்யூகளை தொடர்ந்து பரப்புறது, அதில் வர்ற சீன்களை எல்லாம் கட் பண்ணி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்னு தொடர்ச்சியாக பரப்புறது, அந்த படத்தை ஊற்றி மூடிட்டு தான் இவங்க எல்லாம் ஓய்வாங்க. அந்த அளவுக்கு தொடர்ச்சியா இவங்க மற்ற நடிகர்களின் படங்கள் மேல வன்மத்தை கொட்டியிருக்கிறாங்க. அந்த கோபமெல்லாம் அப்புறம் அவங்களுக்கும் இருக்கும் தானே. அப்புறம் அந்த வன்மத்தையெல்லாம் அவங்களும் விஜய் மேல காட்ட தானே செய்வாங்க. இன்ஃபேக்ட் காட்டுறது தானே நியாயமானதாகவும் இருக்க முடியும். ஏன்னா என்னைக்காவது இவங்களோட இந்த சில்லற பிஹேவிங்க்கு எதிராக விஜய் என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, சினிமாங்கிறது ஒரு தொழில, நீங்கள் எப்படி எனக்கு ரசிகர்களாக இருக்கிறீங்களோ அது மாதிரி தான் மற்ற நடிகர்களுக்கும் அவங்கெல்லாம் ரசிகர்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக தொடர்ச்சி அவதூறு பரப்புறதெல்லாம் தவறான வேலை அப்படின்னு விஜய் தப்பி தவறி வாயை திறந்து என்னைக்காவது எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? இன்ஃபேக்ட் இவங்களோட இந்த வெறித்தனம் தான் அவரோட மூலதனமாக இருந்திருக்குது. அதை வச்சு தான் அவர் ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்கிறாரு. ஸோ விஜய்க்கு அப்படியே அஜித் ரசிகர்கள்லாம் அணிதிரண்டு வந்து ஓட்டை குத்தி தள்ளிடுவாங்கன்றதெல்லாம் கடைஞ்செடுத்த கட்டுக்கதை. விஜய் கணிசமா ஓட்டு வாங்குவாரு, அது எத்தனை பர்சன்ட்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதுக்கு மேல சொல்லப்படுற எல்லாமே கடைஞ்செடுத்த கட்டுக்கதைகள் தான். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.